பாருங்க, ப்ரூவ் பண்ணி காட்டுவோம். வாய்ப்புகள் கிடைச்சா தானே ப்ரூவ் பண்ண முடியும். இவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்கு எல்லாருக்குமே நன்றிங்க Good Day படத்தோட டீமுக்கு. ரெண்டாவது சிவகார்த்திகேயன் அண்ணா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லாம் வந்து இப்போ வர படங்கள் எல்லாம் பார்த்து ஒரு சில விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி எங்க படத்துக்கும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க படத்தோட பிஆர்ஓ டீமை கான்டாக்ட் பண்ணுங்க சார். ஏன்னா எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுது. ஏன்னா நீங்க கொடுக்குற அன்பு வந்து நீங்க கொடுக்குற சப்போர்ட் எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியல, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ சிவானா கூட நான் ரெமோன்னு ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தர்பார் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சிவானா வந்து அவங்க உதவியாளர்கிட்ட சொன்னாங்களா, நம்ம படத்துல ஒர்க் பண்ண பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் பார்க்க போக முடியல, எனக்கு அதுக்கப்புறம் வேலை இருந்தது. ஸோ இப்போ நான் அண்ணா கிட்ட கேட்குறேன், சிவகார்த்திகேயன் அண்ணா கிட்ட, நீங்க நிறைய படங்கள் பார்த்துக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சின்ன சின்ன படங்கள், புது படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு, எங்களுக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஒரு ரெக்வஸ்டா நான் சொல்றேன், நீங்க பார்க்கணும்.